இங்கே தங்கமயில் சரவணன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, மாமா நம்ம காலையிலேருந்து நடந்த விஷயம் எல்லாத்தையுமே மறந்துட்டு இனிமே எப்படி சந்தோஷமா இருக்கலான்றதை பற்றி மட்டும் யோசிப்போம். எதுக்காக அதை பற்றி யோசனையிலே இருக்கணும்? நமக்கு இப்போது ஏதோ ஒரு வகையில் பணம் கிடச்சிருச்சு, அதை நினச்சி சந்தோஷப்படுங்கன்னு இங்கே தங்கமயில சொல்ல, சரி மயிலு அப்படின்னு தங்கமயில பார்த்து சரவணனும் தலையாட்டுறாங்க. அதுக்கு ஏற்றது போல் இங்கே தங்கமயில் சரவணன் ரெண்டு பேருமே விதவிதமான ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. அங்கே இங்கேயும் அழகழகாக போய் சுற்றி பார்க்குறது மட்டும் இல்லாமல் அங்கேயும் நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. இங்கே மீனாவும் செந்திலும் வந்துட்டு சென்னைக்கு வந்தப்போ பீச்சுக்கு போனப்போ எடுத்த ஃபோட்டோவை இங்கே ராஜியும் வீட்டில் இருக்க எல்லாருமே பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. அதே போல் நம்மளும் அனுப்பணும் அப்படின்னு நினச்சி இங்கே தங்கமயில் இங்கே அவங்க ஒரு ஃபோட்டோ தான் அனுப்புனாங்க, நம்ம நிறைய ஃபோட்டோ அனுப்புவோம்னு நினச்சிட்டு இங்கே பீச்சில் எடுத்தது, ஹோட்டலில் எடுத்தது, அப்புறம் அங்கே எங்கன்னு சுற்றி பார்த்த இடங்கள்ல எடுத்ததுன்னு எல்லா ஃபோட்டோஸையும் இங்கே மீனாவுக்கே அனுப்புகிறாங்க. மீனா இதை பார்த்து செம காண்டாகிறாங்க. ஏன்னா மீனாவுக்கு மட்டும்தான் இந்த விஷயமே தெரியும். இங்கே ஹோட்டல் ரூமுக்கு மொத்தமாக அமௌண்ட் கட்டினதே இருபத்தி ஆறாயிரம்ன்ற விஷயம் மீனாவுக்கு மட்டும்தான் தெரியும். மீனாவும் செந்தில் கேட்டுக்கிட்டதுனால வேற யார்கிட்டையுமே சொல்லாமல் அமைதியாக இருந்துகிட்டு இருக்காங்க. என்ன ஒரு திமிரு இருக்கும், இவ்வளோ ரூபாய்க்கு ரூம் புக் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத குழந்தை மாதிரி நடிச்சிட்டு இருந்தாங்க. எப்பப்பா இப்படியெல்லாம் யாராலையும் நடிக்கவே முடியாது, முதல்ல இவங்க ஊருக்கு வரட்டும், அதுக்கப்புறம் இவங்க கிட்ட பேசிக்கலான்னு இங்கே தங்கமயில இருந்துட்டு இருக்காங்க. இந்த ஃபோட்டோவை நான் வீட்டில் எல்லார்கிட்டையும் காட்டணும்னு நினச்சி தானே எனக்கு அனுப்பியிருக்கீங்க, நான் காட்டவே போகிறதில்ல நினச்சேன். எங்கள் மயில் அங்கே பக்கத்தில் வர கோமதி ராஜினி யார்கிட்டையுமே காட்டாமல் ஃபோனை ஆஃப் பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு இங்கே இருக்க தங்கமயிலும் சரவணனும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. ஒரு வழியாக ஃபோட்டோ அனுப்பியாச்சு, எப்படியும் வீட்டில் எல்லாருக்குமே காட்டியிருப்பாங்க, கொஞ்ச நேரத்தில் ஃபோன் வரும், அதுக்கப்புறம் நம்ம விலாவரியாக விஷயங்களெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னு நினச்சிட்டு அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே மீனா தான் ஃபோட்டோவை காட்டவே கிடையாது. இதெல்லாம் போயிட்டு இருக்க சமயத்தில் இங்கே கதிர்கிட்ட செந்தில் சொல்கிறாங்க, ஏண்டா கதிர், நம்ம இப்போ அப்பாவோட பணத்தை எடுத்தாச்சு, அப்பா ஒருவேளை அக்கௌண்ட்டுக்கு உள்ளே போய் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அதில் நம்ம மாட்டிப்போம். ஆனால் இப்போ வரையும் அவர் உள்ளே போய் பார்க்க முடியல, வந்த மெசேஜையும் டெலீட் பண்ணிட்டு ஆயிரம் ரூபாய் பணத்தை வேற எடுத்திருக்க, இந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை எப்படிடா திருப்பி வைக்க போறேன்னு சொல்லலாம், ஆயிரம் ரூபாய் பணம் தானே, எப்படி அதை சமாளிச்சுக்கலாம் விடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னமோ தெரியல, ஆனால் அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடுமோன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் இங்கே பாண்டியனும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர பாண்டியன் இங்கே வந்து எப்பொழுதும் போல கணக்கு வழக்கு பார்க்கும் பொழுதுதான் பணம் இடிக்கிறது கொஞ்சம் குறையுது. அப்போதான் இங்கே பழனி வேலை கேட்குறாங்க. பழனிவேல் திக்கி தடுமாறி நின்றுட்டே இருக்காங்க. என்ன சொல்றதுன்னு தெரியாம உன்னை தாண்டா கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, அதுவா மச்சான் நான் தான் மச்சான் எடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் எதுக்கு எடுத்த, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம கல்லாவிலேருந்து ஆயிரம் ரூபாய் பணத்தை எடுத்திருக்க, நூறு இரநூறுபாயா ஆயிரம் ரூபாடா, ஆயிரம் ரூபாய்க்கு உனக்கு என்ன தேவை வேண்டி கிடக்கு, அப்படி என்ன செலவு வேண்டி கிடக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை மச்சான், இந்த பணத்தை நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்றதுக்குள்ள உடனே கதிர் சொல்றாங்க, ஏமாமா நம்ம கடையில இருக்கும்போது தானே உங்ககிட்ட ஒருத்தர் வந்து அவசரமா பண உதவி தேவைப்படுதுன்னு சொன்னாரு, அதனால தானே நீங்க அந்த பணத்தை எடுத்தீங்க. ஆனா அப்புறம் மாமா திட்டுவாரு மச்சான் திட்டுவாருன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கொடுக்காம உங்க பாக்கெட்ல தானே வச்சிருக்கீங்க, எடுத்து இப்பவே அப்பாட்ட கொடுங்க மாமா அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சொல்ற, என்னோட பாக்கெட்லயே அப்படின்னு சொல்ல, ஆமா மாமா உங்க பாக்கெட்ல தான் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே பாக்கெட்டை பாக்குறாங்க, அதுல ஆயிரம் ரூபாய் இருக்கு. இது எப்படி நமக்கே தெரியாம நம்ம பாக்கெட்டுக்குள்ள ஆயிரம் ரூபாய் வந்துச்சு, இது எப்படி வந்ததுன்னு தெரியலையேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. உடனே இங்க பழனிவேலும் அந்த பணத்தை எடுத்து எங்க பாண்டியன் கையில கொடுக்க, இது தாண்டா கடைசியா இருக்கணும், இதுக்கப்புறம் என்னை கேட்காம அதுல கை வைக்கவே கூடாது, இப்ப பாரு ஆயிரம் ரூபாய் இடிச்சுது, நல்ல வேளை இந்த பணம் மட்டும் செலவாயிருந்தது நீ தொலைச்சிருப்ப அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க பழனிவேல் அதான் செலவாகல மச்சான் பிடிங்க அப்படின்னு சொல்லி கையில கொடுத்துட்டு இங்க கதிரை பாக்குறாங்க. எப்படிறான்னு சைகளை கேட்க அப்புறமா சொல்றேன்னு அவரும் சொல்லிடுறாரு. இங்க அதுக்கு பிறகு பாண்டியனும் கிளம்பி குளிக்கிறதுக்காக போயிடுறாங்க. ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேன் சாப்பிடலான்னு சொல்லிட்டு அதே போல அரசியும் கிளம்பி போக எப்படி எப்படி வந்தது அப்படின்னு சொல்லுங்கன்னு இங்க பக்கத்துல ஓடி போய் கேக்குறாங்க பழனிவேலும். அதுக்கு இங்க கதிரும் சொல்றாங்க, எப்படியும் நீங்க சொல்றதை பார்த்தும் உங்க முகத்தை பார்த்தும் கண்டுபிடிச்சிருவாரு, அப்புறம் நான் தான் மாட்டிக்கணும், அதனாலதான் இந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை மற்ற ஒரு ஃப்ரெண்டுகிட்ட வாங்கிட்டு அதை கொண்டு வந்து உங்க பாக்கெட்ல முன்னாடியே வச்சுட்டேன், நீங்க தான் சரியா கவனிக்கலன்னு சொல்ல, இதெல்லாம் எனக்கே தெரியாம எப்படி நடந்ததுன்னு கூட எனக்கு தெரியலேடான்னு சொல்றாங்க. அவ்வளவு விவரமா இருந்தா இந்நேரம் நீங்க அப்பாவை சமாளிச்சிருக்கணுமே, அது முடியாத பட்சம் எனக்கு நல்லாவே தெரியும், அதனாலதான் உங்களை நம்பாம என் ஃப்ரெண்டை நம்பி இப்ப காசையும் வாங்கிட்டு வந்து நல்ல வேலையா வச்சுட்டேன். இப்ப அப்பாவோட இந்த ஒரு விஷயம் முடிஞ்சிச்சு, அடுத்து இங்க நம்ம அக்கௌண்ட்ல இருந்து எடுத்த பணத்தை தெரிஞ்சுக்கிட்டாருனா தானே பெரிய பிரச்சனை ஆகும்னு கதிரும் சொல்லிட்டு இருக்காங்க. நீ சொல்றதெல்லாம் சரிதான்டா, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு இங்க பழனிவேலு சொல்ல அதுக்கு கதிரும் யோசிக்கிறாங்க. இப்படி செந்தில் கதிர் பழனிவேல்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல செந்தில் சொல்றாங்க, நான் ஒரு விஷயம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்ல கதிர் தான் எனக்கு உதவி பண்ணணும்னு கேக்குறாங்க. என்னென்ன என்கிட்ட போய் பெரிய உதவியெல்லாம் கேட்குற, உனக்கு எதுவும் பணம் இல்லை எதுவும் அவசியமா தேவைப்படுதா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆஹ் பணம்லாம் இல்லடா, ஆனா எனக்கு ஒரு வேலை தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க பழனிவேல், என்னடா சொல்ற, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும், வேலையா, அப்போ இந்த கடையை விட்டு வெளியில வேற வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டியான்னு சொல்லி கேட்க, என்ன மாமாப்பா சொல் பண்ண சொல்றீங்க எங்களை, இப்போ இந்த கடையில இருக்கிறதுனால கைக்கு நம்ம ஒரு நூறு இரநூறு எடுக்கிறனா கூட எங்க அப்பா பக்கத்துல போய் நிக்க வேண்டியதா இருக்கு, அந்த அளவுக்கு கூட நமக்கு உரிமை இல்லாம போயிடுச்சு. சரி இத்தனை வருஷமா சம்பாதிக்கிறோமே, இவனுக்கு ஏதாவது ஒரு பணம் கொடுப்போம், மாச சம்பளமா ஏதாவது போட்டு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லை. அந்த மாதிரி எண்ணமே இவருக்கு வரமாட்டுது. இப்போ மீனா என்கிட்ட ஒரு ஆசை ஒரு பொருள் கேட்டா கூட நான் அவகிட்டேருந்து காசை வாங்கிட்டு போயாமா கடையில வாங்கி கொடுக்க முடியும், என் கையிலையும் காசு இருந்தா தானே நாலு பேர் என்னை மதிப்பாங்க, ஏன் அது இவருக்கு புரிய மாட்டுது? இந்த வீட்டோட கணக்கு வழக்க பாக்குறதெல்லாம் சரி, ஆனா உழைச்ச உழைப்புக்கான பணத்தையாவது கொடுக்கணுமா இல்லையா? அதை இத்தனை வருஷமா கொடுக்காம இருந்ததே போதுமாமா, ஆனா இனிமேலும் அப்படி நான் கேட்காம இருந்தா அது பெரிய தப்பாயிடும். இப்போ மீனாவுக்காக நான் எதுவும் வாங்கி கொடுக்கறதா இருந்தாலும் அதை நான் உழைச்சி சம்பாதிச்ச பணத்துல தான் வாங்கி கொடுக்கணும். அதே போல எங்களுக்கு பின்னாடி எங்களுக்குன்னு ஒரு குழந்தை வரும் பொழுது அந்த குழந்தைக்கான ஒவ்வொரு தேவைக்கும் அவன் முன்னாடி போய் நான் நின்றுட்டு இருக்க முடியாது. அதை பத்தின ஒரு முடிவை இப்பவே எடுத்தாக தான் அதுக்குன்னு ஒரு முற்றுப்புள்ளியும் கிடைக்கும்னு எங்க செந்திலும் சொல்றாங்க. இதை கேட்ட பழனிவேல், என்னடா இப்படி மூச்சு விடாம பேசிட்டே போயிட்டு இருக்கேன், அந்த அளவுக்காடா உங்க அப்பா மேல கோவமா இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படின்னு இருக்காதான்னு எங்க கதிரும் சொல்ல, என்ன வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணிருக்கேன்னு சொல்ல, கதிர் போற அலே அதே வேலைக்கு தான் நானும் போக போறேன். காலையிலேருந்து இங்க ஈவினிங் வரையும் அப்பா கூட அங்க வேலை பார்த்துட்டு ஈவினிங்க்கு அப்புறமா நான் இந்த வேலையை பார்க்கலான்னு இருக்கேன்னு சொல்ல, இந்த விஷயம் முதல்ல உங்க அப்பா கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறியா இல்லையான்னு கேக்குறாங்க பழனிவேலும். அதுக்கு இங்க செந்திலும், சொன்னா அவர் அப்படியே விட்டுற போறாரா என்ன, கொஞ்ச நாளைக்கு சொல்லாம இந்த வேலையை பார்ப்போம், கையில பணம்னு வந்து வந்ததுக்கு பிறகுதான் இந்த விஷயத்தை பத்தி அவர்கிட்ட நம்ம பேசணும்னு சொல்ல, என்னென்ன நீ நீ என்னென்னமோ படிச்சிருக்க, படிச்சுட்டு கடையிலேயே வேலை போய் வேலை பார்த்துட்டு இருக்க, அதுவே எனக்கு பிடிக்கல, எங்கள் அண்ணியும் அதே தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்னடானா நீ வந்து டெலிவரி கொடுக்க வரேன்னு சொல்லி கிளம்பியிருக்க, இது எப்படின்னு சரியாகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் சரியாகும்டா, எடுத்த பணத்தை எப்படியாவது ஈடு கட்டணும்னா நம்ம ஏதாவது ஒரு வகையில் இந்த மாதிரியான வேலையை செஞ்சுதாகணும். இப்போ பாரு, நீ சரவணனுக்காக அங்கேயும் இங்கேயும் புரட்டி பத்தாயிரம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். மா வீட்டுக்கு மாச செலவுக்கு நீ பத்தாயிரம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்க. இதில் இவங்களுக்கான இந்த கடனை எப்படி கொண்டு கொடுக்க போற? அது மட்டுமா, எங்கள் அப்பாவோட பணத்தை வேற அனுப்பி வச்சிருக்கோம். இதெல்லாம் யோசிக்கும் போது நான் அப்பா கடையிலேருந்து வேலை பார்க்கறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதனால தான் வெளியிலையும் பார்ட் டைமாக கொஞ்சம் ஒர்க் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்ல. நீ எடுத்தது நல்ல முடிவு தானே, ஆனாலும் அப்படின்னு சொல்ல. ஆனாலும்லாம் ஒன்றும் கிடையாது, நான் உன் கூட சேர்ந்து அங்கே வரதான் போகிறேன். எனக்கு வேலை வாங்கி கொடுக்க முடியுமா முடியாதான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக முடியும்னு, ஏற்கனவே ரெண்டு பேருக்கான வேக்கன்சி இருந்துகிட்டு இருக்குன்னு சொல்ல. டேய் அப்போனா என்னையும் சேர்த்துக்கங்கடா, நானும் வரேன்னு எங்கள் பழனிவேல் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மாமா, உங்கள் மச்சானை விட்டு அங்கிட்டு இங்கிட்டு போகணும்னு மட்டும் முடிவு பண்ணாதீங்க. அப்புறம் அவர் கடை மேலே இருக்கிற கோவத்தில் வீட்டில் எல்லார்கிட்டையும் வந்து திட்டுறது, அடி வாங்குறது, அடி கொடுக்கறதுன்னு இப்படி எல்லாத்தையும் செஞ்சிட்ருப்பாரு. பேசாமல் நீங்கள் அவருக்கு துணையாக மட்டும் இருங்க, அது போதும்னு இங்கே பழனிவேலை பார்த்து கதிர் செந்தில் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிண்ணா, நீ இவ்வளோ தூரம் என்கிட்ட கேட்கும் போது நான் இல்லைன்னு என்னால் சொல்லவும் முடியாது. நீ படுற கஷ்டமும் எனக்கும் புரியுது. அந்த நிலைமையிலேருந்து யோசிச்சு பார்க்க கூட முடியல. பேசாமல் நான் ஓனர்கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லிடுறாங்க. அதே போல் இங்கே வந்து செந்திலுக்காகவும் பேசுகிறாங்க போய் கதிரும். கதிர் சொன்ன உடனே சரிப்பா, அதான் ஏற்கனவே ரெண்டு பேர் இருக்கிறதா சொல்லியாச்சு, அந்த ரெண்டு பேரும் வந்து வெளியில் போயிட்டாங்க, அவங்களுக்காக தானே இப்போ நானும் தேடிக்கிட்டு இருந்தேன். இப்போ நமக்குன்னு ஒரு ஆள் கிடைக்கும் போது வேண்டான்னு எப்படி சொல்லுவேன், பேசாமல் அவங்கள வந்து ஜாயின் பண்ணிக்கோ சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா கதிர் செந்தில் ரெண்டு பேருமே வந்துட்டு ஃபுட் டெலிவரி ஷாப்புக்கு இங்கே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இது வந்து பாண்டியனுக்கு தெரியலை. அதே போல் கடையில் இருக்க பழனிவேல் கிட்ட எங்கள் செந்திலை பற்றி கேட்குறாங்க. அதுவா மச்சான், அவன் வந்துருவான், முக்கியமான வேலைன்னு சொல்லிட்டு வெளியில் போனான், வந்துருவான் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கதிர் செந்தில் ரெண்டு பேருமே வந்துட்டு அங்கே டெலிவரிக்கான வேலையை கொடுக்கறதுக்காக வேலையை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இதுக்கு ஒரு பக்கம் தெரியவே இல்லை. செந்தில் வந்துட்டு டெலிவரி கொடுத்துட்டு வந்துருவான்னு இங்கே வந்து பாண்டியனும் இருந்துகிட்டே இருக்காங்க. பாண்டியன் கிட்ட சில காரணங்களை சொல்லி அங்கேருந்து நைஸாவே வெளியாகிடுறாங்க செந்திலும் ஒவ்வொரு நாளும். இது தொடர்கதையாக இருக்கிற பட்சத்தில் பாண்டியனுக்கு ஒன்றுமே புரியலை. இந்த செந்தில் நமக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கானா என்ன எதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகுதான் ஹனிமூன் போன எங்கள் சரவணன் தங்கமயில ரெண்டு பேருமே வீடு வந்து சேர்ந்துடுறாங்க. இதனால இங்கே கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ இல்லாமல் இந்த வீட்டில் இருக்கவே முடியலடா சரவணா, கைக்குள்ளேயே இருந்த நீயா இப்போ இல்லைன்றதை எங்களால் ஏற்றுக்க முடியல. நல்ல வேலை சீக்கிரமாக வீடு வந்து சேர்ந்துட்டேன். எப்படி இருந்துச்சு சென்னையெல்லாம் நல்லா சுற்றி பார்த்தீங்களான்னு எங்கள் கோமதி கேட்குறாங்க தங்கமயில் கிட்ட. தங்கமயிலும் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல. இதை கேட்ட எங்கள் மீனா மனசுலேயே நினைக்கிறாங்க, அது எப்படி நல்லா இல்லாமல் போகும், மற்றவங்க பணத்துலேருந்து சந்தோஷமாக ஹனிமூன் போனால் சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்காங்க. என்ன மீனா எதுவுமே பேச மாட்டீங்க, ஃபோட்டோஸ்லாம் அனுப்புனேனே நல்லா இருந்துச்சா பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட எங்கள் கோமதி ஃபோட்டோவா எப்படி அனுப்பணும்னு சொல்லி கேட்க, சென்னையில் இந்தப்பா அனுப்புனேனே மீனாவுக்கு, மீனா உங்ககிட்ட காட்டலை அப்படின்ற மாதிரி சொல்ல, நானா த நான் இருக்கிற வேலையில டென்ஷனில் மறந்தே போயிட்டேன் தன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த தங்கமயிலு உடனே யோசிக்கிறாங்க, நம்ம போய் ஃபோட்டோ நல்ல விதமாக நிறைய ஃபோட்டோ ஷூட் எடுத்து அனுப்பணும், இதெல்லாம் பொறுக்க முடியாம தான் இவங்க காட்டாமல் இருக்காங்க போல அப்படின்னு நினச்சிட்டு இருந்துட்டு இருக்காங்க.
அதுக்கு பிறகு இங்கே வீட்டுக்கு வந்துட்டு பாக்கியம் வந்து வராங்க. பாக்கியமும் அப்பாவும் யாரை பார்க்கனா தங்கமயில் ஊருக்கு வந்திருக்கான் அப்படின்னு தெரிஞ்சோடனே ஓடோடி வராங்க. வந்தவங்களை உட்கார வச்சு பேசிக்கிட்டும் இருக்காங்க பாண்டியனும் கோமதியும் வந்துட்டு, சரி மயிலு, நீ ஏன் இப்போ தான் வந்திருக்க, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் போய் எல்லாருக்கும் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. இங்கே தங்கமயிலு ரூமுக்கு போயிட்டு ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வெளியில் வரவங்க இங்கே தன்னுடைய அம்மா கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா அதை சுடர் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க, அவள் காலேஜ் போயிருக்காடி, ஈவினிங் வந்துருவான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க. சரிம்மா நீ இருந்து சாப்பிட்டுட்டு போகலாம், நான் போய் சமைக்கிறேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மயிலு, நீ அவ்வளோ தூரத்துல இருந்து பிரயாணம் பண்ணி வந்திருக்க, உனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், பேசாமல் நீ போய் படுத்து தூங்கு, நாங்கள் கிளம்புறோம், வரேன்னு சொன்னதுனால தான் நான் உங்களை பார்க்கறதுக்காக ஓடோடி வந்தோம், இப்போ என்ன ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லைன்னு சொல்லி கேட்க, இங்கே பக்கத்தில் இருக்க பாண்டியன் என்னம்மா பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, சென்னைக்கு புதுசாக போகிறோம் நீங்களே, அங்கே எதுவும் பிரச்சனை இருக்கான்ற மாதிரி தான் அம்மா கேட்குறாங்கன்னு சொல்ல, அதுக்கு என்ன சம்மந்தி, சென்னையில் என்ன வேணும்னே தேடி வந்து யாரும் பிரச்சனை பண்ண போகிறாங்களா என்ன, அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இருக்கவே இருக்காது, நானும் தான் பல தடவை சென்னைக்கு போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் பாண்டியனும். இதை கேட்ட எங்கள் பாக்கியம் வந்துட்டு தங்கமயில பார்த்து முறைக்கிறாங்க. நான் என்ன விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், இவ எப்படி வேற மாதிரி கோத்து விட்றா பாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் இவ திருந்த போகிறதே கிடையாதுன்னு நினச்சிட்டு இருக்க பாக்கியம் உடனே பாண்டியனை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. ஏன் சம்மந்தி நீங்கள் உங்கள் கடையில் வேற வேலையாள் போட்டுட்டீங்களா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்கு இப்படி கேட்குறீங்க, நாங்கள் எதுக்கு ஆள் வைக்க போகிறோம், நாங்களே இருந்து பார்த்துக்கிட்டாலே அந்த கடை வியாபாரம் நல்லா தானே நடந்துட்டு இருக்குன்னு சொல்ல, இல்லை செந்தில் தம்பியே இப்போதெல்லாம் கடையில் இருக்கிறத விட ஃபுட் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்க ஜாப் தானே அதிகமாக பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு உடனே எங்கள் பாக்கியத்தோட ஹஸ்பண்ட் தங்கமயிலோட அப்பா சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்கிறீங்க, அவன் எங்கே அந்த மாதிரியான வேலைக்கு போயிட்டுருக்கான், கதிர் தானே போயிட்டுருக்கான், கதிரையே நான் கடைக்கு கூப்பிட்டாலும் வரமாட்டான், கதிர் தான் போயிட்டுருக்கான், நீங்கள் அவனை பார்த்துட்டு இங்கே செந்திலை பார்த்து தான் நினச்சிட்டு இருக்கீங்க போலன்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் மீனா வந்துட்டு ஏற்கனவே செந்தில் எதுவுமே இங்கே மீனா கிட்ட மறைக்காததுனால இந்த விஷயத்தையுமே சொல்லி வச்சிருக்காங்க. இதனால மீனா எதுவுமே ஆச்சரியப்படலைனாலும் இந்த விஷயம் வந்துட்டு எப்படி இவங்களுக்கு தெரிய வந்தது, தெரிய வந்ததெல்லாம் இருக்கட்டும், அது சொல்றதுக்காக தான் இவங்க இங்கே ஓடோடி வந்தாங்களான்ற ஒரு சந்தேகமும் மீனாவுடைய எண்ணத்துக்குள்ள ஓடிட்டு இருக்கு. உடனே கேட்குறாங்க இங்கே யாரு பாக்கியம் கேட்குறாங்க, ஏமா மீனா உனக்கு கூட இந்த விஷயம் தெரியாதா, இல்லை வீட்டில் சொல்லக்கூடாதுன்னு மறைச்சிட்டு இருக்கீங்களான்னு கேட்க எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க மீனா. உடனே பாண்டியன் கேட்குறாங்க, என்ன சம்மந்தி அப்படின்னு கேட்க, இல்லை அன்னைக்கு போகும்போது நானே பார்த்தேன், அது செந்தில் தம்பியே தான், கதிர் தம்பிக்கும் செந்தில் தம்பிக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் இருக்காதான் என்ன, அதனால தான் அவர் போகும்போதே நானும் ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன், இது யாருடின்னு எனக்கு சரியாக தெரியலை, பார்த்து சொல்லுடின்னு இங்கே தங்கமயிலுக்கு தான் அனுப்புனேன், உனக்கு அனுப்புனேனா இல்லையாடி அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மாமா அனுப்புனாங்க தான், ஏற்கனவே இந்த விஷயத்தில் ஏற்கனவே இந்த வீட்டில் இங்கே ராஜியை பற்றி டியூஷன் வைக்கிறத பற்றி நான் போய் உங்ககிட்ட சொல்ல போய் அது பெரிய பிரச்சனையானது, இந்த தடவையும் செந்தில் உங்களுக்கு தெரியாமல் இந்த மாதிரியான ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கான்னு உங்ககிட்ட சொன்னா நீங்கள் பெரிய பிரச்சனையே பண்ணுவீங்கன்னு நினச்சிதான் மாமா அமைதியாக இருந்துட்டேன், அம்மாவுக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போதான் நீங்கவே நம்பலைன்னா இதோ இந்த வீடியோவையே பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ எடுத்து காட்டுறாங்க. அப்போது அந்த வீடியோவில் பாக்கியம் வீட்டுக்கும் கொஞ்சம் பக்கத்தில் தான் இங்கே ஃபுட் டெலிவரி பண்ணுறதுக்காக செந்திலும் வந்திருக்காங்க. செந்தில் அங்கே வந்து நின்று ஃபுட் டெலிவரி பண்ணதை இவங்க த டக்குன்னு தன்னுடைய ஃபோனில் வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்துடுறாங்க. அதை தங்கமயிலுக்கு சொல்ல போய் தான் தங்கமயிலுக்கு விஷயமே தெரியும்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு எங்கள் பாண்டியன் பேர் அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? பணத்துக்காக இப்படியெல்லாம் போய் கஷ்டப்படணுமா என்ன? இங்க உட்காந்து பாக்குற வேலையும் உனக்கு கொஞ்சம் சொகுசா தானே இருக்கு, அதே மீறி வெயில போய் கஷ்டப்படணும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி என்ன பண தேவை வேண்டி கிடக்கு? இந்த வீட்டுல உனக்கான தேவைகள் எல்லாத்தையுமே நாங்க பார்த்து பார்த்து செஞ்சுட்டு தானே இருக்கோம். சரியான நேரத்துக்கு சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, இது போக நீங்கள் வெளியில் எங்கேயாவது போகிறனா கூட அதுக்கு பணம்னு இப்படி ஒன்று ஒன்றே நாங்கள் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கோம். அந்த பணமே உனக்கு பத்தலை அப்படின்றதுனால தானே இப்போ வெளியில் போய் வேலை பார்த்து சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையும் உனக்குள்ளே வந்துச்சுன்னு இங்கே பாண்டியன் கண்டபடி கேள்வி கேட்குறாங்க செந்தில. செந்திலும் அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருக்க உடனே போதும்பா, இதுக்கப்புறம் எங்கள் தம்பியை பற்றி எதுவும் பேசாதீங்க, நீங்கள் எதுக்காக இப்படி அவனை பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, இத்தனை வருஷத்துல நீ எனக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிருக்கியாடா அப்படின்னு சொன்ன உடனே இங்கே உடனே மெய் செலுத்து நிற்கிறாங்க தங்கமயிலும். அதுக்கு இங்கே உடனே சரவணன் சொல்கிறாங்க, பண்ணியிருக்கேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் பாண்டியன் ஆடி போகிறது மட்டும் இல்லாமல் என்ன விஷயம், ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணியிருப்பா, அதை தவிர்த்து பெரிய விஷயங்கள் எதையுமே நீ என்கிட்ட மறைச்சதில்லையேன்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் சரவணன் உடனே சொல்கிறாங்க, இல்லைப்பா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த மறைச்சிட்டேன், அதுக்கு காரணமே நீங்கள் தான். உங்ககிட்ட பணம்னு வந்து கேட்டால் கொடுக்கவும் மாட்டீங்க. சென்னைக்கு போனதுக்கு பிறகு அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமான்னு நடந்த விவரங்கள் எல்லாத்தையுமே சொல்ல இதை கேட்ட பாண்டியன் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே செந்திலையும் கதிரையும் பார்க்குறாங்க. செந்திலும் கதிரும் இல்லைன்னா இந்நேரம் நாங்கள் சென்னையில் நடு ரோட்டில் தான் படுத்திருக்க வேண்டிய நிலைமைக்கு வந்திருப்போம். அங்கே ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட ரூம் கிடைக்கவே மாட்டுதுப்பா. ஆனால் எங்கள் தங்கமயில் பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக்கால எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இப்போ நாங்கள் அதுலேருந்து தப்பிச்சு வந்திருக்கோம் தெரியுமா. ஆனால் எங்களை தப்பிக்க வச்சுட்டு எங்கள் செந்திலும் கதிருள்ள மாட்டிக்கிட்டாங்க. என்னுடைய செலவுக்காகவும் என்னுடைய சந்தோஷத்துக்காகவும் யோசிச்ச ரெண்டு பேருமே அங்கேயும் இங்கேயும் கடன் வாங்கி தான் அந்த பணத்தை எனக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட பாண்டியனும் அதிர்ந்து போய் நின்றுட்டே இருக்காங்க. அதுக்கு பிறகு எங்கள் சரவணன் சொல்லிட்டே இருக்காங்க, இங்கே பாருங்கப்பா, தம்பிகளை அடித்தா அது என்ன அடித்த மாதிரி தான், அவங்களுக்கு வலிச்சுன்னா அதை விட அதிகமாகவே எனக்கும் வலிக்கும். அப்படிப்பட்ட தம்பிகளை நீங்கள் போட்டு அடிக்கிறதுல என்ன நியாயம் இருக்குது? எனக்காக தானே இந்த விஷயத்த பண்ணாங்க, நான் தானே உங்ககிட்ட இந்த உண்மையை சொல்லலை. அப்படி பார்த்தா நீங்கள் என் மேலே கோவப்படணும், என்னையை அடிக்கணும். அதை விட்டுட்டு கதிரையும் செந்திலையுமே நீங்கள் அடிச்சிட்டே இருக்கீங்க. கல்யாணமும் ஆயிடுச்சு, இதுக்கப்புறமும் அடிச்சிங்கன்னா இங்கே மீனாவும் ராஜிக்கும் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் அதை யோசிச்சு பார்த்து நடந்துங்கோப்பா. சரவணன் நீங்க பாண்டியன் கிட்ட பேசுறது மட்டும் இல்லாம தன்னுடைய அதாவது அத்தையை பார்த்து கேட்குறாங்க பாக்கியத்தை, ஏன் அத்தை இந்த விஷயம் இப்போ ரொம்ப முக்கியமா? அவ வேலைக்கு போறான் போகல, அதை வீட்டில் சொல்லணுன்ற அவசியம் எதுவும் வேண்டி கிடக்கான், வந்ததும் வராதம்மா, அதை ஃபோட்டோ வீடியோ வேற எடுத்து வச்சுட்டு எங்கள் அப்பாட்ட கொண்டு வந்து காட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது இல்லை தம்பி, ஊர்ல நாலு பேர் ஏதாவது சொல்லிடுவாங்களோன்ற ஒரு பயம்தான். இந்த குடும்பத்துக்கு தங்கமயில் வந்தது பிறகுதான் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு யாராவது என் பொண்ணு மேல பழி போட்டுறக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் நான் இவர்கிட்ட இந்த உண்மையை சொல்ல வந்தேன்னு சொல்ல. அப்போ கூட இந்த குடும்பத்து மேலே இருக்கிற அக்கறையால சொல்ல வரல, உங்க பொண்ணு மேல உங்க பொண்ணால இந்த குடும்பம் பிரிஞ்சிருக்குமோ, இல்லை குடும்பம் பிரிஞ்சிடுச்சுன்னா அந்த பழி வந்து தங்க மேல அதான் அண்ணி மேல விழுந்துருமோன்ற பயத்துல தான் பேச வந்தீங்க அப்படித்தானே அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட இங்க பாக்கியத்துக்கே வாய் பேச முடியல. ஏன்னா எல்லார்கிட்டையும் வாய் பேசுறவங்க இங்க கேட்குற கேள்விக்கு பேச முடியாம அப்படியே தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. முக்கியமா தன் மாப்பிள்ளையே இப்படி கேட்டுட்டாரே அப்படின்னு நினைச்சு வருத்தத்துல நின்றுட்டு இருக்காங்க. இங்க சரவணன் இப்படியெல்லாம் கேள்வி கேட்கறதுனால இங்க தங்கமயில பாக்குறாங்க பாண்டியனோ. பாண்டியன் தங்கமயில்கிட்ட கேட்கறான், ஏமா மயிலு, இது நாள் வரைக்கும் இந்த வீட்டுல பொறுப்பா இருந்துக்கிற பொண்ணு நீ தானே, ராஜிக்கிட்டையும் மீனாகிட்டையும் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். ஆனா பார்க்க போனா உன்னை விட பொறுப்பு அதிகமா இருக்கிறதுன்னு இந்த வீட்டுல என்ன பார்த்தா அது மீனாவுக்கும் ராஜிக்கும் தான். நீங்க போன இடத்துல பிரச்சனை வந்துடக்கூடாது, சந்தோஷமா தான் இருக்கணும்னு நினைச்ச மீனா இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லாமலே மறைச்சிருக்கான். ஆனா நீ என்ன பண்ண, இந்த வீட்டில் இங்க மீனா வந்துட்டு பீச்சுக்கு போனா அங்கே ஃபோட்டோ எடுத்தா அப்படின்னு அந்த விஷயத்தை என்கிட்ட சொன்ன. இங்க ராஜி டியூஷன் வைக்கிறா, வெளியில போய் டியூஷன் எடுக்க போறா அப்படின்ற விஷயத்தையும் நீ தான் வந்து என்கிட்ட சொன்ன. அப்படி பார்க்கையில இப்போ நடந்த விஷயத்த மட்டும் எதுக்காக மயிலி என்கிட்ட இந்த மறைக்கணும்னு உனக்கு தோணுச்சு? உண்மையை சொல்லணும்னா பொறுப்புன்றது இங்க மீனாவுக்கும் ராஜிக்கும் தான் அதிகமா இருக்கு. பொறுப்பே இல்லாத நீ உன்னை நான் தப்பா நினைச்சிட்டு இருந்த மாதிரி என்னைய சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க தங்கமயில இன்னமும் கூனி குறுக பேசியே நிக்க வச்சிடறாங்க. அவங்க நினைச்சிருந்தா என்கிட்ட இந்த விஷயத்த அப்பவே சொல்லியிருந்திருக்கலாம். மாமாவும் கோவப்படட்டும், நம்மளோட டியூஷன் விஷயத்த கெடுத்தாங்கல்ல, இவங்க விஷயத்த நம்ம சொன்னா என்ன, அதனால பிரச்சனை வரட்டுமே நினைச்சிருக்கலாம். ஆனா இந்த குடும்பத்தோட நிம்மதி தான் முக்கியம், சந்தோஷம் தான் முக்கியம்னு நினைச்சிட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரும் இவங்களெல்லாம் எந்த இடத்துல வைக்கிறது, உன்னை எந்த இடத்துல வைக்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. தங்கமயில் பண்ண விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்காதுன்னு எங்கள் பாண்டியனும் பார்த்து சொல்கிறாங்க. தங்கமயிலோட அம்மாவை பார்த்து எங்கள் பாக்கியத்தை பார்த்து கேட்குறாங்க, உங்களுக்கு தெரியும் தானே சம்மந்தி, எதுக்காக நீங்கள் கூட இந்த விஷயத்த மறைச்சிங்கன்னு சொல்ல, அது இல்லை சம்மந்தின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்போ தான் எங்கள் பாண்டியன் சொல்கிறாங்க, ஏன் சம்மந்தி, இங்கே நம்ம வீட்டில் இந்த வீட்டில் இந்த பிரச்சனை நடக்குதுன்னு உங்களுக்கும் தெரியும், தெரிஞ்சிருந்தே இதை அப்போவே நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச ஏற்பாட்டை ஏதாவது பண்ணியிருப்பேன். ஆனால் இப்போ பாருங்க, நீங்கள் பண்ண வேலையால் எங்கள் கதிரோட சேர்ந்து செந்திலும் வேலைக்கு போகிற நிலைமைக்கு வந்துட்டான். கடனை அடைக்கணுங்கிறதுக்காக அவனும் இப்போது நீங்கள் கடையில் வேலை பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஈவினிங் ஆனால் ஃபுட் டெலிவரி பண்ணுறதுக்காக அவனும் சேர்ந்து இப்போ கதிர் கூட வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டான். இது ஒரு விஷயம்னு சொல்லிட்டு நீங்களும் இந்த விஷயத்த வந்து ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து இங்கே என்கிட்ட வந்து காட்டுறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? அதுவும் இல்லாமல் எங்கள் குடும்ப விஷயத்தில் உங்களுக்கு தலையிடுறதுக்கு ஒரு அதுக்குன்னு ஒரு வரம்பு இருக்குது. வரம்பை மீறி போகும்போது கேள்வி கேட்கத்தானே செய்ய முடியும்னு சொல்ல உடனே பாக்கியா சொல்கிறாங்க, அது இல்லை சம்மந்தி, இது நம்ம வீட்டு பையன் தானான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக தான் வீடியோ எடுத்தேன்னு சொல்கிறாங்க. முதல்ல வேற மாதிரி சொன்னீங்க, இப்போ வேற மாதிரி பேசுறீங்க, என்னமோங்க, ஆனால் நீங்கள் பண்ணுறது எதுவுமே சரியில்லை. எல்லாத்தையுமே எடுத்து சொல்லி கொடுத்தா அதுக்கு ஏற்றது போல தான் தங்கமயில் இந்த வீட்டில் நடந்துகிட்டு இருக்குன்னு ஆயிரம் தடவை சொல்றீங்கல்ல, அப்போ இதை தவறுன்னு நீங்கள் எடுத்து சொல்லி புரிய வச்சிருக்கலாமே. ஆனால் நீங்கள் அப்படி பண்ணாமல் விட்டது எதனால? ஒருவேளை இங்கே தங்கமயிலே சொல்லாமல் விட்டிருந்தாலும் நீங்களாவது எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லியிருக்கலாம். இங்கே சரவணன் எல்லாத்துக்கும் எனக்கு சின்ன வயசுலேருந்து பயந்த சுபாவம் கொண்டவன், அவன் எப்போதுமே சொல்ல போறதில்ல. ஆனால் எங்கள் தங்கமயில் தைரியமான பொண்ணு தானே, இந்த வீட்டில் எது நடந்தாலும் தைரியமாக என்கிட்ட வந்து சொல்கிற பொண்ணு ஏன் இந்த விஷயத்த மட்டும் என்கிட்ட இருந்து மறைக்கணும்? அதுதான் எனக்கு இப்போ இருக்கிற கோவமே. அதனால தயவு செஞ்சு என்கிட்ட இப்போதைக்கு யாரும் எதுவும் பேசாதீங்க, என்னை கொஞ்சம் தனியாக விடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க பாண்டியனும். அதுக்கு எங்கள் பாக்கியம் சொல்கிறாங்க, உங்களை ஏமாத்தணுன்ற ஒரு எண்ணமோ இல்லை உங்களை கஷ்டப்படுத்தணுன்ற ஒரு எண்ணமோ எங்கள் குடும்பத்துக்கோ இல்லை தங்கமயிலுக்கோ கொஞ்சம் கூட கிடையாது. அதை நீங்கள் தவறாக தான் புரிஞ்சிட்டு இருக்கீங்கன்னு எங்கள் தங்கமயில் அம்மாவும் சொல்ல, போதும் நிறுத்துங்க, இதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு வார்த்தையுமே பேச வேணாம். உங்கள் மேலே தப்பு இல்லைன்றதுக்காக நீங்கள் எப்படி வேணாலும் பேசுவீங்க, பக்கம் பக்கம் வேணும்னாலும் பேசுவீங்க, அதெல்லாம் கேட்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட நேரம் இல்லை. எனக்கு என்னதான் என் பசங்களை திட்டினாலும் அடித்தாலுமே எனக்கு அவங்கள தவிர வேற யாருமே கிடையாது. எனக்கு அவங்க தான் எனக்கு ரொம்பவும் முக்கியம்னு பாக்கியத்தை பார்த்து இங்கே வந்து பாண்டியனும் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பாக்கியத்துக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. எப்படியாவது இந்த வீட்டில் செந்தில மாட்டி விட்டு அதுங்க ரெண்டையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டா போதும்னு நிம்மதியாக நினச்சிட்டு இருந்தேன் எங்கள் பாக்கியத்துக்கு என்னதான் வந்து எங்கள் பையன் பையன் மேலே கோவம் இருந்தாலும் தன்னுடைய பையனை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காத பாண்டியனை பார்த்து ரொம்ப திகைச்சு போய் அங்கேருந்து கிளம்பி வெளியிலையும் போயிடுறாங்க. அதுக்கு பிறகு இங்கே மீனா வந்து தங்கமயில் பக்கமாக வராங்க. ஹோட்டல் ஐயாயிரம் ரூபாய்க்கான ஹோட்டல் மாதிரியே தெரியலேன்னு நாங்கள் அப்போதுலேருந்தே சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ தானே தெரியுது எல்லாத்தையும் வேணும்னே மறைச்சிருக்கீங்க. உங்களுக்கு அந்த ஹோட்டல் பிடிச்சி போயிருக்கு, அதனால தான் அன்னைக்கு ஐயாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு ஐயாயிரம் ரூபாயை புக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த விஷயத்த வீட்டில் எல்லாருக்கிட்டே இருந்தும் மறைச்சிருக்கீங்க, அதுதானே உண்மைன்னு சொல்ல. அப்படியெல்லாம் உள்ளே இல்லை மீனா, நான் சரியாக கவனிக்காம தான் நான் பார்த்துட்டேன், ஒரு ஆர்வ கோளாறுல இப்படி செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் எனக்கும் தெரியும் மயிலக்கா அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் எங்களோட விஷயத்தில் திரும்பவும் மூக்க நுழைச்சிட்டே இருக்கீங்க. இப்போ வரைக்கும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலேயோ தனிப்பட்ட பிரச்சனையை பற்றியோ இங்கே நீங்கள் வரதுக்கு முன்னாடியே நாங்கள் மாமாட்ட சொல்லியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் சொல்லாமல் அமைதியாக இருந்திருக்கங்க. இப்போனாலும் புரிஞ்சுக்கோங்க உங்களுக்கும் எங்களுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பற்றி. இனிமேலாவது இந்த வீட்டில் பார்த்து பார்த்து நடந்துக்கிறதுக்கு வழியை பாருங்கன்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்ப இங்கே தங்கமயிலு எதுவுமே பேச முடியாமல் திகச்சு போயும் கண் கலங்கியபடியும் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே மீனா சரியான ஒரு கேள்வியை கேட்க அதே போல பாண்டியன் அங்கே பாக்கியத்தை வெளு வெளுன்னு வெளுத்து அங்கேருந்து ஓடவும் விட்டுடுறாங்க. இந்த மீனாவால தான் இந்த வீட்டில் நமக்கு ஆபத்து இருக்குன்னு அம்மாவும் சொன்னாங்க. இந்த வீட்டில் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அதனால தான் இங்கே நமக்கு கிடைச்ச ஆதாரத்தை வச்சு மாமாட்ட காட்டினா மாமா நிச்சயம் கோவப்படுவாரு. இங்கே செந்திலை மீனாவையும் எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் தங்கமயில் தன்னோட அம்மா மூலமா காரியத்தை சாதிக்கவும் பார்த்துருக்காங்க. ஆனால் கடைசியில தான் தெரிய வந்திருக்கு இங்கே வந்து பாண்டியனோட உண்மையான குணம் என்னன்னு. என்னதான் பசங்க மேல கோவப்பட்டாலும் அவங்கள எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம நடந்துறதான் அவருடைய குணன்றதையும் புரிஞ்சுக்கிறாங்க. அதே போல இங்க தன்னடை இப்படி திட்டாரே அப்படின்னு நினைச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அங்க வர சரவணன் கேட்குறாங்க, உங்க அம்மா இப்படி பண்ணுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கவே இல்லை மயிலுன்னு சொல்ல, எனக்கு மட்டும் தெரியுமாங்க, நம்மளோட நல்லதுக்காக செய்யணும்னு நினைச்சு பண்ணிருப்பாங்க, ஆனா அது இப்படி போகணும்னு நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்ல, அப்படியெல்லாம் பார்த்தா தெரியவே இல்லை மயில, வந்ததுலேருந்து அவங்க செந்திலையும் மீனாவையும் அவங்க பார்க்குற பார்வையும் சரி பேசுகிற பேச்சும் சரி சரிவர இருக்கவே மாட்டுது. அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோட இந்த வீட்டுக்கு வரணும்னு நினச்சாங்கன்னா இதுதான் கடைசியாக இருக்கணும். அப்படிப்பட்ட எண்ணத்தோட இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளே அவங்கள நான் உள்ளே நுழையவே விட மாட்டேன். அது யாராக இருந்தாலும் சரி, உங்கள் அம்மாவாக இருந்தாலும் உங்கள் அப்பாவாக இருந்தாலும் அதை பற்றி நான் கவலை எனக்கு கொஞ்சம் கூட இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு போக, இதை கேட்ட மயிலுக்கு ரொம்பவே பேரதிர்ச்சியாக இருக்கு. இங்கே பாண்டியனும் இங்கே சரவணனும் வெளியில் போக செந்திலை பார்த்து மன்னிச்சிட்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன நீ போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டுன்னு சொன்ன உடனே கண்கலங்கி இங்கே செந்திலை கட்டி பிடிச்சி இங்கே கண்கலங்கி நிற்கிறாங்க சரவணனும். இதையெல்லாம் தூரமாக நின்று பார்த்து ரசிக்கிற எங்கள் கோமதிக்கு ரொம்ப சந்தோஷம். பசங்க இனிமேல் இதே போல் என்னைக்கும் ஒற்றுமையாக இருக்கணும், அதுதான் நமக்கு வேணும்னு நினச்சிட்டு இங்கே கிச்சனுக்குள்ளே எதுவுமே தெரியாதது போல் அவங்க கிச்சனுக்குள்ளேயும் போயிடுறாங்க கோமதி.